கற்பூரவள்ளி இலைகள் இயற்கை வாசனையுடன் நன்மைகளை வழங்கும் திறன் கொண்டவை. இதனை சூடம் வைத்து வீடு முழுவதும் மனம் பரவச் செய்வதால் எதிர்மறை எண்ணங்கள் குறைந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். கற்பூரவள்ளி இலைகள் எங்கு வேண்டுமானாலும் வளரக்கூடியது. அதனால் வீட்டில் இதை வளர்த்து கொள்ளுங்கள். சர்வசாதாரணமாக இதை வளர்க்கலாம். இதற்கு தண்ணீர் எல்லாம் அதிகம் தேவைப்படாது. பாதுகாப்பும் அதிகம் தேவையில்லை. தினமும் ஒரு இலை வீதம் 48 நாட்கள் இதை நீங்கள் காலை அல்லது மாலையில் செய்யலாம். காலை எழுந்து குளித்து கடவுளை வணங்கிவிட்டு ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கற்பூரவள்ளி இலை வைத்து அதன் மேல் சூடம் வைத்து மேலும் அதில் ஏலக்காய், லவங்கம், கிராம்பு சேர்ப்பதனாலும் சேர்த்து கொள்ளலாம். இதன் வாசனையில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். இதனை உங்கள் வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து 48 நாள் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்தாலே வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் அகன்று செல்வம் பணம் சேர ஆரம்பித்துவிடும். கடன்கள் தொல்லை நீங்கிவிடும். இது போன்ற விஷயங்கள் செய்யும் பொழுது வீட்டில் நல்ல விஷயங்களை நினைத்து கொண்டு செய்யுங்கள். எப்பொழுதும் சண்டை சச்சரவுடன் இருக்கக்கூடாது.
வாழ்க்கையில ரொம்ப பண கஷ்டத்துல நீங்க தவிச்சிட்டு இருக்கிறீங்க, கடன் நிறைய இருக்கு, பணம் கையில தங்க மாட்டேங்குது, பல வகையில செலவாயிடுது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஒரு எளிய வழிபாட்டை, இந்த கற்பூரவள்ளி இலையை வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாட்டை தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க செஞ்சுக்கிட்டு வரலாம். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கோங்க. இதற்கு மேல ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் மட்டும் நீங்க வச்சு அதை உங்க எரிய வச்சுட்டு உங்க வீடு முழுவதும் நீங்க காமிங்க. ஒண்ணு காலையில நீங்க தூங்கி எழுந்ததும் காமிக்கலாம், அல்லது இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு நீங்க காமிக்கலாம். 48 நாட்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சாச்சு. இப்ப நம்ம இத எரிய வச்சிடலாம். இப்போ இதை தான் நீங்க உங்க வீடு முழுவதும் எடுத்துட்டு போய் காமிக்கணுங்க. 48 நாட்கள் செய்யுங்க, நல்ல மாற்றம் தெரியும்.